அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் காஜா பேசுகிறேன். இப்போது மார்ச் மாதம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இது தமிழ் காலண்டரு, இந்த அப்ளிகேஷனுடைய பேர். இந்த ஃபோனில் மேலே இருக்குல்ல, அதுதான் தமிழ் காலண்டர்னு இது பேர், தமிழ் நாட்காட்டின்னு சொல்லி. இது ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீயாகவே கிடைக்கும். இதோட லிங்க்கை நான் வீடியோவுக்கு மேலே போட்டிருப்பேன், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் எல்லாமே இருக்கும், நம்மளுக்கு இந்த வருஷத்துக்கு உண்டானது எல்லாமே இருக்கும். ஸோ 3 மாதம் போயிடுச்சு, 3வது மாதம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இது இனிமேல் பட நம்மளுக்கு என்ன தேவை, எந்த மாதத்தில் என்னென்ன வருது, அரசாங்க விடுமுறை எப்போது, நம்ம வெளிநாட்டில் இருக்கிறோம், ஸோ நம்மளுக்கு தேவையாக இருக்கும் கண்டிப்பாக இது. இதில் பார்த்து நம்ம ஊரில் எப்படி எப்போ லீவு என்ன ஏது எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு தான் இந்த சாஃப்ட்வேர் நான் கொண்டு வந்தேன். இதில் நிறைய அட்வான்ஸ்டேஜ் எல்லாம் நிறையா இருக்குது. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா இப்படி தான் காட்டும். மேலே பார்த்தீங்களா, இன்றைக்கி 6ஆம் தேதி 3ஆம் மாதம் 2016 மாதம் 23 ஞாயிறு, நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாமே இருக்கும். இதில் நாள் காட்டி, மாத காட்டி, இந்துக்கள் பண்டிகை, கிறிஸ்துவ பண்டிகை, முஸ்லீம் பண்டிகை, அரசாங்க விடுமுறை, சுப முகூர்த்த தினங்கள், சுப முகூர்த்த நாட்கள், முக்கிய விரத தினங்கள், கௌரி பஞ்சாங்கம், ராகுகாலம் எல்லாமே இதில் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க இது. இதில் கீழே இருக்கிற அந்த பச்சை கலரில் இருக்கிறது நம்மளுக்கு தேவையில்லாதது. இது மதிப்பீடுக, கருத்து பதிவு செய்க, நண்பர்களுக்கு ஷேர் செய்க. இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை யாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் யாருக்கும் ஊருக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஷேருங்கிற பட்டனை கிளிக் பண்ணி விட்டிங்கன்னா கீழே வாட்ஸ்அப்பு என்ன ஃபேஸ்புக்கு எது வேணுமோன்னு கேட்கும். அதில் நீங்கள் வாட்ஸ்அப்பை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப்பில் யாருக்கு அனுப்பணுமோ அவங்களுக்கு நீங்கள் அனுப்பிக்கலாம், ஈஸியாக இருக்கும். இதோட லிங்க் அப்படியே போயிடும், இதோ பேரோட போகும். ஸோ அவங்க அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த சாஃப்ட்வேரு. அதே மாதிரி இதில் எல்லாமே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நிறையா இருக்குது இதில் விஷயம். இதில் ஒவ்வொன்றா நான் காட்டினா வீடியோ லென்த் ஆகும். ஸோ முஸ்லீம் பண்டிகை இருக்குது, இந்துக்கள் பண்டிகை இருக்குது, அரசாங்க விடுமுறை எல்லாமே இதில் இருக்குது. ஒவ்வொன்றும் நம்ம கிளிக் பண்ணோம்னா எல்லாமே இதில் பார்த்துக்கலாம். இந்த இப்போது இந்துக்கள் பண்டிகைங்கிறத நான் கிளிக் பண்ணியிருக்கேன். அதில் இருக்கிறது எல்லாமே இருக்குது பாருங்கள். எந்தெந்த மாதம் எந்த தேதியில் எப்படி வருதுங்கிறதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி தான் முஸ்லீம் பண்டிகை இது எல்லாமே இதில் இருக்கும். ஸோ எல்லாம் ஓப்பன் பண்ணி நீங்கள் பாருங்க, லைக்கும் ஷேரும் பண்ணி. ஓகே, பாய்.